Aalaya deepam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் மீனாட்சி சுப்பிரமணியன், ஜோதிடர் மற்றும் பக்தி சொற்பொழிவாளர். Aalaya deepam சேனல் மூலமாக உங்களோட ஒரு பயனுள்ள தகவலை பகிர்ந்து கொள்ள போகிறேன். நம்மில் பல பேருக்கு அவங்களுடைய ஜாதகம் எழுதப்படாமல் இருந்திருக்கலாம், அவர்கள் பிறந்த நேரம் அவர்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் அவர்கள் பிறந்த நட்சத்திரம் அப்படிங்கிறது தெரிந்திருந்தாலே போதும், அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களுக்கு ஒரு எளிய வழிபாடு, இல்லத்திலிருந்தே செய்யக்கூடிய வழிபாடு, சிறந்த பலனை தரக்கூடிய வழிபாடு, இதை பற்றி தான் இந்த பதிவில் நாம் தெரிந்து கொள்ள போகிறோம். இது உங்களுடைய நட்சத்திரத்தின் தெய்வங்களை கொண்டும் அந்த நட்சத்திரம் இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியை கொண்டும் இந்த வழிபாடுகள் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இது நிச்சயம் பயனுள்ள ஒரு பதிவாக இருக்கும். Aalaya deepam சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்கள் உறவினர்களிடத்தில் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கட்டாயம் யாரோ ஒருவருக்கு இது பயனுள்ளதாக அமையும். பொதுவான 5 விஷயங்களுக்கு நான் ஆன்மீக ரீதியான வழிபாடுகளை சொல்ல போகிறேன். தன வரவுக்கு, கல்வியில் நல்ல தேர்ச்சி பெறுவதற்கு, நோய் தீர்ந்து தேகபலம் பெறுவதற்கு, வேலை வியாபாரத்தில் சிறந்து விளங்குவதற்கு, காரியத்தில் வெற்றியை பெறுவதற்கு, இந்த 5 விஷயங்களுக்கும் எந்தெந்த நட்சத்திரக்காரர்கள் எந்தெந்த தெய்வத்தை எப்படி வணங்க வேண்டும் என்கின்ற விவரங்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இப்போது உங்களுடைய பிறந்த நட்சத்திரத்திற்கு யாரை வழிபடலான்னு தெரிந்து கொள்ளலாம் வாங்க. பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரம் சுக்கிரனின் ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் காலபுருஷனின் முதல் வீடான மேஷத்தில் அமைந்திருக்கு. மேஷம் என்பது செவ்வாயின் ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ராசி. பரணி நட்சத்திரம் பொதுவாகவே சந்திரனின் கர்ம பதிவை சுமந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். இயல்பாகவே இந்த பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்களுடைய மனதை எப்படி மகிழ்ச்சியாக வைத்து கொள்ள வேண்டும் என்று தெரிந்தவர்களாக இருப்பார்கள். இந்த நட்சத்திரக்காரர்கள் இருக்கக்கூடிய இல்லங்களில் பூஜை அறையில் கட்டாயம் இருக்க வேண்டிய தெய்வம் துர்க்கை. பரணி நட்சத்திரத்தின் தெய்வம் துர்க்கை. அதே மாதிரி ராசியின் தெய்வம் முருகன். இந்த 2 தெய்வங்களின் படங்கள் உங்களுடைய பூஜை அறையில் எப்போதும் இருக்க வேண்டும். அதே மாதிரி அதிதேவதைன்னு சொல்லக்கூடிய யமனை வழிபடுவது மிக மிக சிறப்பை தரக்கூடிய ஒரு விஷயம்.
யமன் வழிபாடு அப்படிங்கிறது எப்படி பண்ணுறது, எந்த கோவிலில் யமனை நான் தேடி போகிறது, எங்கே இருக்குது அப்படின்லாம் கவலை கொள்ள வேண்டாம். தினந்தோறும் கேலண்டரில் பார்த்தீங்கன்னா யமகண்ட நேரம் அப்படின்னு ஒரு நேரத்தை குறிப்பிட்டிருப்பாங்க. அந்த நேரத்தில் பூஜை அறையில் ஒரு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வைத்து நீங்கள் விநாயகரையோ அல்லது ஆஞ்சநேயரையோ அந்த நேரத்தில் நீங்கள் வழிபட்டால் யமனை பிரார்த்தனை செய்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு யமகண்ட நேரத்தில் வழிபாடு செய்வது அப்படிங்கிறது மிகவும் சிறப்பை வாழ்க்கையில் கொடுக்கக்கூடிய விஷயம். இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு யோகினியாக இருக்கக்கூடிய அம்மன் கௌமாரி, பைரவர் சண்ட பைரவர். இது பொதுவாக இருக்கக்கூடிய விஷயம். இப்போது பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு பணவரவை அதிகரித்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா எந்த தெய்வத்தை வணங்கலாம்? வெள்ளிக்கிழமை தோறும் அல்லது தினந்தோறும் சுக்கிரஹோரை வரக்கூடிய நாட்களில் நீங்கள் அக்னி பகவானை வழிபாடு செய்வது மிக மிக உன்னதமானது. இந்த அக்னி பகவான் அப்படிங்கிறது 3 கால்களோடு ஆட்டை வாகனமாக வைத்து காட்சியளிக்கக்கூடிய ஒரு தெய்வம். இந்த தெய்வத்திற்கு தனியாக கோவில்கள் அப்படிங்கிறது இல்லை. சில கோவில்களில் பரிவார தெய்வமாக தனி சன்னதிகள் காண முடியும். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா சென்னையில் சோழிங்கநல்லூர் பிரித்திங்கராதேவி ஆலயத்தில் அக்னி பகவானை உங்களால் காண முடியும். இந்த மாதிரி நிறைய சிவ ஆலயங்களில் அக்னி பகவானுக்குன்னு தனியாக சன்னதிகள் காண முடியும். அப்படி இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு வெள்ளிக்கிழமையிலோ அல்லது சுக்கிர ஹோரையிலோ சென்று வழிபடலாம். இல்லை எனக்கு சுற்றி இந்த மாதிரி எந்த அக்னி பகவானின் சன்னதியும் இல்லை அப்படின்றவங்க அக்னிபுரீஸ்வரர் ஆலயம் திருப்புகலூர் இந்த சிவபெருமானையோ அல்லது ஸ்ரீ அக்னீஸ்வரர் திருக்கொள்ளிக்காடு இந்த ஆலயத்திற்கு சென்று சிவபெருமானை வழிபடும் பொழுது அக்னி பகவானை வழிபட்ட பலன் உங்களுக்கு கிடைக்கும். வெள்ளிக்கிழமையிலோ அல்லது தினந்தோறும் வரக்கூடிய சுக்கிர ஹோரையிலோ உங்களுடைய பூஜை அறையில் தீபம் ஏற்றி வைத்து அக்னி பகவானை மனதார பிரார்த்தனை செய்து பேரிச்சம்பழத்தை நெய்வேத்தியம் செய்து நீங்களும் உண்டு உங்களுடைய இல்லத்தில் இருப்பவர்களுக்கும் அதை விநியோகம் செய்யலாம். இப்படி செய்து வர வர பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்க வாய்ப்புகள் உண்டு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கக்கூடிய மாணவர்கள், படிக்கும் வயதில் இருக்கக்கூடியவர்கள், படிப்பில் நல்ல ஆர்வம் செலுத்தி படிக்கணும், நல்ல தேர்ச்சி பெறணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனை நீங்கள் வணங்க வேண்டும். எந்தெந்த நாட்களில் வணங்குவது மிகவும் சிறப்பு அப்படின்னா திங்கட்கிழமையில் சிவ ஆலயம் சென்று நவக்கிரகத்தில் சுக்கிரனை வணங்குவது விசேஷம். அல்லது தினந்தோறும் சந்திரஹோரையில் சென்று வழிபாடு நடத்துவதும் மிகவும் விசேஷம். அப்படி இல்லை அப்படின்னா மாதத்தில் வரக்கூடிய மகம் நட்சத்திரம் வரக்கூடிய நாளன்னைக்கு வழிபாடு நடத்தினாலும் மிகவும் விசேஷமாக இருக்கும். அன்றைய தினத்தில் மாங்காயில் சாதம் செய்து நெய்வேத்தியம் செய்து அதை நீங்கள் உண்டு பிறருக்கும் விநியோகம் செய்ய மாணவர்கள், பரணி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள் கல்வியில் ஆர்வம் காட்டி படிக்க தொடங்குவார்கள். அடுத்து தேக பலம் பெறுவதற்காகவும் நோய் நொடியிலிருந்து வெளிவருவதற்காகவும் பரணி நட்சத்திரக்காரர்கள் யாரை வணங்க வேண்டும்? வியாழக்கிழமை தோறும் அல்லது தினந்தோறும் வரக்கூடிய குரு ஹோரையில் அல்லது பூராடம் நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் ஜம்புகேஸ்வரரை நீங்கள் வணங்க வேண்டும். ஜம்புகேஸ்வரர் ஆலயம் நிறைய இடங்களில் இருக்குது. பிரசித்தி பெற்ற ஆலயம்னு சொன்னோன்னா திருவானைக்கா ஆலயம். இந்த ஆலயத்திற்கு நீங்கள் வியாழக்கிழமையில் சென்று வழிபாடு நடத்துகிறீங்க அப்படின்னா அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகுதுன்னு சொல்லக்கூடிய பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு அந்த உடல் நிலையில் ஒரு முன்னேற்றம் அடைவதை நீங்கள் பார்க்க முடியும். அடுத்து பரணி நட்சத்திரக்காரர்கள் செய்கின்ற வேலையிலும் வியாபாரத்திலும் நல்ல ஒரு லாபத்தையும் முன்னேற்றத்தையும் பெறுவதற்காக பூரட்டாதி நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் அல்லது சனிக்கிழமையில் அல்லது சனி ஹோரையில் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஏகபாதர் என்கின்ற ஒரு தெய்வம். ஏகபாதர் என்கின்ற மூர்த்தியை பெரும்பாலும் சிவ ஆலயங்களில் ஒரு பரிவார தெய்வமாக நீங்கள் பார்க்க முடியும். அல்லது சிவ ஆலயங்களில் இருக்கின்ற தூண்களில் இந்த ஏகபாதரின் வடிவத்தை உங்களால் தரிசனம் செய்ய முடியும். அப்படி எந்த ஆலயத்தில் இருக்கின்றதோ அந்த ஆலயம் சென்று நீங்கள் நான் சொன்ன அந்த கிழமைகளில் சனிக்கிழமையிலோ பூரட்டாதி நட்சத்திரத்திலேயோ நீங்கள் வழிபாடு நடத்த நடத்த உங்களுடைய வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். மாம்பழத்தை நைவேத்தியமாக வைத்து நீங்களும் உண்டு பிறருக்கும் விநியோகம் செய்தால் மிகவும் உத்தமமாக இருக்கும். இறுதியாக நீங்கள் எடுத்த காரியத்தில் வெற்றியை பெற வேண்டும் என்று நினைத்தால் பரணி நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டியது வியாழக்கிழமையில் அல்லது தினந்தோறும் வரக்கூடிய குரு ஹோரையில் நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வரனை நீங்கள் சென்று வழிபாடு செய்ய வேண்டும். இல்லத்திலிருந்தே வழிபாடு செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வியாழக்கிழமையில் சனீஸ்வரனை மனதார நினைத்து நல்லெண்ணெய் தீபம் அகல் விளக்கில் ஏற்றி வைத்து நீங்கள் வழிபாடு செய்யலாம்.
அன்றைய தினத்தில் கொத்தமல்லி சாதம் அல்லது இலந்தம்பழத்தை நெய்வேத்தியம் செய்து நீங்கள் உண்டு பிறருக்கும் நீங்கள் விநியோகம் செய்யலாம். இதுவரை பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு பொதுவான 5 விஷயங்களுக்கு எந்தெந்த தெய்வத்தை வணங்கினால் நன்மை உண்டாகும் அப்படிங்கிறத நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த பதிவு கட்டாயம் பயனுள்ளதாக இருக்கும். உங்களுக்கு தெரிந்தவர்களிடத்திலே இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். யாருக்காவது இது கட்டாயம் உதவிகரமாக இருக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், ராம் ராம்.